ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் கடற்கரையோர கிராமங்களில் பரபரப்பாக பேசப்படுற ஒரு மர்மத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் ஆராய இருக்கிறோம். அதுதான் முத்துப்பட்டி பேய் கப்பல் கதை. இந்த கதையை நிறைய பேர் இணையதளத்தில் படிச்சிருக்கலாம், youtube சேனல்களில் பார்த்துருக்கலாம். நம்ம சேனல் மூலியமாக ஒரு ஆய்வு, கடலில் திடீர்னு தோன்றக்கூடிய ஒரு கப்பலை பற்றி பல பேர் அதிசயமாகவும் பயத்தோடையும் பேசுகிறாங்க. இது உண்மையா இல்லை வெறும் கதையா? இந்த வீடியோவில் இந்த மர்மத்தை ஆழமாக விஞ்ஞான ஆதாரங்களோட நம்ம பார்த்துடலாம். அது மட்டும் இல்லை, 2022 விஞ்ஞானிகள் நடத்த ஆய்வில் முடிவுகளையும் இதோட சேர்த்து நம்ம பார்த்துருவோம். முத்துப்பட்டி கடற்கரையில் காணப்படுற இந்த மர்மமான ஒளிக்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்ற உண்மையை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். அப்படியே உங்களோட சீட் பெல்ட்டை போட்டுக்கோங்க. நாம் இப்போ இந்த கடல் புதிரோட ஆழத்துக்கு பயணிக்கலாம். மன்னார் வளைகுடா இந்திய பெருங்கடலின் ஒரு பகுதியான லட்சத்தீவு கடலில் அமைந்துள்ளது. இது இந்தியாவின் தென்கிழக்கு முனைக்கும் இலங்கையின் மேற்கு கரைக்கும் இடையில் உள்ளது. இந்த மன்னார் வளைகுடாவில் அமைந்துள்ள முத்துப்பட்டி கிராமம் பேய் கப்பல் கதைகளுக்கு பெயர் பெற்றது. கடலில் திடீரென தோன்றும் ஒரு வெள்ளை நிற கப்பல் பற்றி பலர் இங்கு கதை கதையாக கூறுகிறார்கள். சரி வாங்க, நாம் இப்போ அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் இதை பற்றி என்னென்ன கதைகளை நம்பிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அந்த கிராமத்தோட வயசான நபர்கள் எல்லாம் என்ன இதை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா, முத்துப்பட்டி கடற்கரையில் அந்த தோன்ற கப்பல் வந்து பார்த்திங்கன்னா கடல் கொள்ளையர்களோட கப்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் அங்கே இருந்த கடல் கொள்ளையர்கள் எல்லாம் தண்டனைக்குட்பட்டு கெட்ட செயல்கள்லாம் ஈடுபட்டு இந்த மாதிரி நிம்மதி இல்லாமல் அலையிறாங்க அந்த கடல்லையே அப்படின்றத அவங்க நம்புகிறாங்க. இன்னும் சில மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இறந்து போன மீனவர்களோட ஆத்மாக்கள் தான் கடலில் இப்படி சுற்றுது, அவங்க இறந்த பின்னாடியும் ஓய்வு தேடி அந்த கடலில் இப்படி அலையிறாங்க அப்படின்னு ஒரு சில மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க.
மூணாவதாக ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கப்பல் வந்து பழிவாங்குற ஆவியால் இயக்கப்படுது அப்படின்னு நம்புகிறாங்க. கடல் கொள்ளையர்களால் தாக்கப்பட்ட கப்பல் இது, பழிவாங்குற ஆசையில் இப்போ கடலில் சுற்றி திரியுது அப்படின்னு ஒரு சில கூட்டத்தார் நம்பிட்டு தான் இருக்காங்க. சரி, நாம் இப்போ இதுக்கான அறிவியல் விளக்கம் என்ன சொல்லுது அப்படின்றத பார்த்துடலாம். 2022ஆம் ஆண்டு ஒரு குழு விஞ்ஞானிகள் முத்துப்பட்டி கடற்கரையில் மாதிரிகளை சேகரித்து ஆய்வு செய்தார்கள். அதில் நாக்டிலோ சிண்டிலன்ஸ் என்ற உயிரினம் பாஸ்பரோசென்ஸுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு கண்டறிகிறாங்க. இந்த உயிரினங்கள் இரவில் அதிகம் ஒளியை வெளிப்படுத்துகின்றன. அலைகள் மற்றும் காற்று இந்த ஒளியை கடற்கரைக்கு கொண்டு வருகின்றன அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பாஸ்பரசன்ஸ் அப்படின்னா என்ன? கடல் நீரில் வாழும் சில நுண்ணுயிர்கள் பாஸ்பரசென்ஸுக்கு காரணமாக இருக்கின்றன. இந்த நுண்ணுயிர்கள் கடல் அலைகளால் அசைக்கப்படும் போது அல்லது வேட்டையாடப்படும் போது ஒளியை வெளிப்படுத்துகின்றன. இது ஒரு பாதுகாப்பு வழிமுறையாகவும் இருக்கலாம். ஒளி வேட்டையாடும் மீன்களை குழப்பிவிட உதவும். பாஸ்பரசென்ஸ் என்பது ஒரு இயற்கை நிகழ்வாகும். இதில் சில பொருட்கள் ஒளியை உறிஞ்சி பின்னர் அதை மெதுவாக வெளிப்படுத்துகின்றன. இந்த ஒளி நமது கண்களுக்கு நீலம் அல்லது பச்சை நிறத்தில் தோன்றலாம். பாஸ்பரசென்ஸ் உலகில் பல்வேறு கடல் பகுதிகளிலும் காணப்படுகிறது. குறிப்பாக இரவில் அலைகள் அதிகம் இருக்கும் கடற்கரைகளில் இதை காணலாம். இதை இந்தியாவில் கோவா, மாலத்தீவுகள் போன்ற தீவு நாடுகளில் இதை காணலாம். குறிப்பு என்னவென்றால், இந்த பாஸ்பரசன்ஸ் கடல் மாசுபாட்டால் ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். விஞ்ஞானிகள் முத்துப்பட்டி பேய் கப்பல் கதைகள் பாஸ்பரோசென்ஸ் நிகழ்வால் ஏற்பட்ட மாயைகளாக இருக்கலாம் என்று ஆய்வுகளை முன்வைக்கிறார்கள். முத்துப்பட்டி பேய் கப்பல் பற்றிய கதைகள் பல ஆண்டுகளாக மக்களை கவர்ந்து வருகின்றன. விஞ்ஞான ஆய்வுகள் இந்த மர்மத்திற்கு பகுத்தறிவு விளக்கத்தை வழங்கினாலும் இது போன்ற கதைகள் பரம்பரை பரம்பரையாக கடத்தப்பட்டு வருகின்றன. முத்துப்பட்டி பேய் கப்பல் கதைகள் அச்சத்தையும் மர்மத்தையும் ஏற்படுத்துகின்றன. இவை உண்மையா இல்லையா என்பதை உறுதிப்படுத்த முடியாது. ஆனால் கடல் சார்ந்த நாட்டுப்புற கதைகளில் செல்வ வளமாக இந்த கதைகளை பார்க்கலாம். நான் இப்போ உங்ககிட்ட என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு சில பேர் இதை நம்பலாம், ஒரு சில பேர் நம்பாமல் இருக்கலாம்.
இந்த பேய் கதைகளுக்கெல்லாம் உலகத்தில் வந்து விளக்கம் கொடுக்க யாராலையுமே முடியாது. அது அவங்கவுங்களோட நம்பிக்கையை பொறுத்தது. இருந்தாலும் என்னோட நம்பிக்கை பேய்கள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நான் வந்து 100% நம்புகிறேன். ஆனால் இந்த முத்துப்பட்டி பேய் கப்பல் கதைகளை நம்புறியான்னு கேட்டிங்கன்னா நான் இதுக்கு அறிவியல் பக்கம்தான் நிற்பேன். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான எண்ணங்கள் கிடையாது. அதனால் நான் இதுக்கு வந்து அறிவியலோட கருத்தை தான் ஏற்றுக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பதிவிடும் போது உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.